Tiruppur மாநகரில் மிக பிரம்மாண்டமா ஆனந்தம் சில்க்ஸின் கோலாகல திறப்பு விழா. அனைவரும் வருக.
திருச்சி விமான நிலையத்திற்கு வெளியே செய்தியாளர் பிருந்தா இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் பிருந்தா, அங்க நிலைமை எப்படி இருக்கு? இன்னும் சற்று நேரத்தில் விஜய் அங்கு வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போது அங்கு நிலவரம் என்ன?
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். அதன் திருச்சி விமான நிலைய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக விமான நிலையத்திற்கு வந்திருந்து விஐபி வரக்கூடிய அந்த லாகின் வழியாக வெளியே வரக்கூடிய விஜய் பிரச்சார வாகனத்தில் ஏறுவதற்கான பிரத்யேக ஏற்பாடுகளை கட்சியினர் வந்து செஞ்சிருக்காங்க. இங்க அந்த வாகனங்கள் நிற்கக்கூடிய காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. ஒரு ஒன்பது முப்பது மணிக்குள் அவர் இந்த வாகனத்தில் ஏறி விடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி விமான நிலையத்தை பொறுத்தவரை காவல்துறையினரும் விமான பாதுகாப்பு படையினரும் இந்த பகுதியில பார்த்தோமேயானால் பொதுமக்களும் தொண்டர்களும் உள்ளே வராத வகையில தடுப்புகளை அமைத்து பேரிகார்டுகள் மூலமாக தொண்டர்கள் அதிக அளவில் உள்ளே வருவதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றனர் என்றே சொல்லலாம். நாம் நிற்கக்கூடிய பகுதி விஐபி வெளியேறி அந்த வாகனத்தில் ஏறுவதற்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாத வகையில தான் ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இன்று ஒரு ஒன்பது முப்பது மணி அளவுல இந்த வாகனத்துல பிரச்சாரத்தில் ஏறக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை வரவேற்பதற்காக பல்வேறு பகுதிகளிலும் இருந்து தொண்டர்கள் திருச்சி விமான நிலையத்தின் முகப்பு பகுதியிலிருந்து அந்த வாயில் வழியாக பல்வேறு இடங்களில் நின்றவாறு பறை இசை முழங்க வரவேற்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இவ்வாறு பிரச்சாரம் மேற்கொள்ள முதல் முறையாக மக்களை சந்தித்து பிரச்சாரம் மேற்கொள்ள வர தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகளையும் செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து நிறைய பேர் இங்க நிற்கிறாங்க. பத்திரிகை துறையினருக்குமே பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு உள்ளே அனுமதிக்காத ஒரு நிலை இருந்தது. தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் தற்போதுதான் நாம் உள்ளே நுழைந்திருக்கிறோம். அந்த வேன் இங்கு நிற்கக்கூடிய காட்சிகளை ஒளிப்பதிவாளர் சுரேந்தர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இந்த விஐபி லைன் வழியாக வெளியே வந்து இந்த வாகனத்தில் பிரச்சார பயணத்தை தொடங்க உள்ளார். விமான நிலையத்தின் விஐபி பகுதியிலிருந்து விமான நிலையத்தின் வெளிப்பகுதிக்கு செல்லும் வரை அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க வேண்டும் என்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் பல்வேறு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. குறிப்பா வாகனங்களை பின்தொடர்வதற்கு காவல்
நிச்சயமாக பிருந்தா, விஜயின் வருகைக்காக தவெக தொண்டர்கள் திருச்சி முழுவதுமே கோலாகலமாக தயாராகி கொண்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.
திருப்பூர் மாநகரில் மிக பிரம்மாண்டமா ஆனந்தம் சில்க்ஸின் கோலாகல திறப்பு விழா. அனைவரும் வருக.